News four rice news செய்திகள் வாசிப்பவர் தாஜுதீன் ரைஸ். பிரதான செய்திகளுக்கு செல்லும் முன் முதல் தடவையாக இந்த செய்தி பக்கம் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு செய்திகளை பாருங்கள். தொடர்வது விரிவான செய்திகள். பாலஸ்தீன காசாவில் சுமார் மூன்றில் ஒருவர் பல நாட்கள் உணவின்றி தவிப்பதாக ஐக்கிய நாடுகளின் உணவு உதவி திட்டம் அறிவித்துள்ளது. இதன் காரணமாக ஊட்டச்சத்து குறைபாடு அதிகரித்து வருகிறது என்றும் சுமார் தொண்ணூறாயிரம் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு அவசர சிகிச்சை தேவைப்படுகிறது என்றும் அந்த அமைப்பு குறிப்பிட்டுள்ளது. அதேவேளை நேற்று மாத்திரம் ஊட்டச்சத்து குறைபாட்டால் மற்றும் பட்டினியால் ஒன்பது பேர் இறந்ததாக ஹமாஸின் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இதனையடுத்து ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் போர் ஆரம்பித்ததிலிருந்து ஏற்பட்ட மொத்த பட்டினி இறப்பு நூற்றி இருபத்தி இரண்டாக உயர்ந்துள்ளது. இதற்கிடையில் உணவு கோரி வருவோரையும் இஸ்ரேலிய படையினர் குறிவைக்கும் நிகழ்வுகள் தொடர்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. தென்கிழக்கு ஈரானில் நீதிமன்ற கட்டடத்தின் மீது மர்ம நபர்களால் நடத்தப்பட்ட தாக்குதலில் ஒரு குழந்தை உட்பட ஆறு பேர் கொல்லப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அத்தோடு இந்த தாக்குதலினால் இருபது பேர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. தெற்கு மாகாணமான சிஸ்தான் மற்றும் பலுசிஸ்தான் மாகாணத்தில் உள்ள ஜாஹெதான் நகரில் உள்ள நீதிமன்ற கட்டடத்தில் நேற்று இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. பாதுகாப்பு படையினர் நடத்திய பதில் தாக்குதலில் குற்றவாளிகளில் மூன்று பேர் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் குறித்த தாக்குதலுக்கு ஜெய்ஸ் அல் அடல் என்ற தீவிரவாத குழு பொறுப்பேற்றுள்ளதாக ஈரானிய அரசு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த மாகாணம் ஆப்கானிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் எல்லைகளை ஒட்டியுள்ளது. இங்கு தீவிரவாத குழுக்கள், போதைப் பொருள் கடத்தல்காரர்கள் மற்றும் ஈரானிய பாதுகாப்பு படையினரிடையே அடிக்கடி மோதல்கள் நடைபெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கு ஒப்புக்கொள்ள ஹமாஸ் மறுப்பதால் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் முடங்கியதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் காசாவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பணைய கைதிகளை மீட்பதற்காக இஸ்ரேல் மாற்று வழிகளை நாடலாம் என சூசமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கட்டாரில் நடைபெற்ற போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் தோல்வியடைந்த பின்னர் இவ்வாறான கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இவ்வாறிருக்க காசா முழுவதும் மனிதாபிமான பேரழிவு அதிகரித்து வருவதாக அவசர எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. காசாவுக்கு அனுப்பப்படும் உதவிப் பொருட்களை இஸ்ரேல் தடுத்து வைத்திருப்பதே இந்த மனிதாபிமான பேரழிவுக்கான காரணமாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் காசாவில் ஊட்டச்சத்து குறைபாடு குறைபாடுள்ள குழந்தைகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. மற்றும் ஒரு செய்தியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் தாஜுதீன் ரைஸ்.